ஆடம்பர திருமணம், 152 வகையான உணவுகள், 17 கோடி திருமணப் புடவை, 500 மாடல் அழகிகள். பெங்களூருவில் பல கோடி ரூபாய் செலவில் ஜனார்த்தனரெட்டி மகளின் ஆடம்பர திருமணம் நடந்தது. மணமக்களை கவர்னர், அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர் நடிகைகள் நேரில் வாழ்த்தினர். முன்னாள் மந்திரியும் கனிம சுரங்க தொழிலதிபருமான ஜனார்த்தனரெட்டியின் மகள் பிரமணிக்கும் ஆந்திராவைச் சேர்ந்த தொழிலதிபர் ராஜீவ் ரெட்டிக்கும் பெங்களூரு அரண்மனை மைதானத்தில் நேற்று திருமணம் நடந்தது. பல கோடி ரூபாய் செலவில் ஆடம்பரமான முறையில் நடந்த இந்த திருமணத்திற்காக அரண்மனை மைதானத்தில் தற்காலிகமாக பிரம்மாண்டமான அரங்குகள், வீடுகள் அமைக்கப்பட்டிருந்தன. திருப்பதி திருமலை கோவில், ஹம்பி கோவில் மற்றும் பல்லாரி கோவில்களின் மாதிரி கட்டடங்களும் வடிவமைக்கப்பட்டிருந்தன. கவர்னர் வஜுபாய் லாலா, மந்திரிகள் எஸ்.கே. பட்டீல், டி.கே. சிவகுமார், ராமலிங்கரெட்டி, எடியூரப்பா, எதிர்க்கட்சித் தலைவர் ஜெகதீஷ் ஷெட்டர், துணைத் தலைவர் ஆர். அசோக், நடிகர்கள் விஷால், புனித் ராஜ்குமார், கணேஷ், சாய்குமார், பழம்பெரும் நடிகைகள் சரோஜா தேவி, ஜெயந்தி மற்றும் தெலுங்கு திரையுலக பிரபலங்கள் உள்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். 5 நாட்கள் நடைபெற்ற இந்த திருமணத்தில் சினிமா பிரபலங்கள் பங்கேற்ற இசைக்கச்சேரிகள், நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அரண்மனை மைதானத்தில் சுமார் 36 ஏக்கர் பரப்பளவில் ஜனார்த்தனரெட்டியின் சொந்த ஊரான காலி கிராமமே அங்கு வடிவமைக்கப்பட்டிருந்தது. அரண்மனை மைதானத்தின் நுழைவு வாயிலில் இருந்து மாட்டு வண்டிகள் மூலம் முக்கிய பிரமுகர்கள் திருமணம் நடந்த கிராமத்திற்குள் அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த திருமணத்திற்காக ஜனார்த்தனரெட்டி பல கோடி ரூபாய் செலவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து விசாரிக்குமாறு சமூக ஆர்வலர் ஒருவர் வருமான வரித்துறையில் புகார் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. திருமணத்துக்காக பெங்களூரு அரண்மனை மைதானத்தில் 36 ஏக்கர் பரப்பளவில் விஜயநகர பேரரசின் கிருஷ்ணதேவராயர் காலத்து அரண்மனை, திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோயில், ஹம்பி விட்டலா கோயில், பெல்லாரி ரெட்டி சகோதரர்களின் வீடு, பெல்லாரியில் உள்ள காலி கிராமம், தாமரை குளத்துடன் கூடிய கிராம விளையாட்டு மைதானம் போன்ற பிரம்மாண்ட செட்டுகள் அமைக்கப்பட்டன. கடந்த 12ஆம் தேதி இரவு நலங்கு நிகழ்ச்சியில் தொடங்கி தினமும் ஒவ்வொரு இரவும் மெகந்தி, சங்கீத நடனம் என விதவிதமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சிகளில் மணமக்களின் குடும்பத்தினரும் மற்றவர்களும் அதிக அளவில் பங்கேற்றனர். முகூர்த்த தினமான நேற்று காலை ஜனார்த்தனரெட்டி தனது மகளை முகூர்த்த தினமான நேற்று காலை ஜனார்த்தனரெட்டி தனது மகளை சாரட் வண்டியில் அமர வைத்து திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவில் போன்று அமைக்கப்பட்டுள்ள செட்டுக்கு ஊர்வலமாக அழைத்து வந்தார். வைரம் மற்றும் தங்கத்தால் ஜரிகை செய்யப்பட்ட சேலை அணிந்திருந்த பிராமணிக்கு முழுவதும் வைரத்தாலான நகைகளை அணிவித்திருந்தனர். இதேபோல மணமகன் ராஜீவ் ரெட்டி உள்பட இரு குடும்பத்தாரும் முழுவதும் வைரத்தாலான நகைகளையே அணிந்திருந்தனர். மகள் திருமணத்தின் காரணமாக ஒட்டுமொத்த பெல்லாரி ரெட்டி சகோதரர்கள் குடும்பமே வைரத்தால் மின்னியது. குறிப்பாக பெண்கள் அனைவரும் ஒட்டியாணம், காப்பு உள்பட வகை வகையான வைர நகைகளை அணிந்திருந்தனர். அவர் அணிந்த முகூர்த்த புடவையின் விலை மட்டும் ரூபாய் 17 கோடி ரூபாய். தங்க ஜரிகையால் நெய்யப்பட்டிருந்த புடவையில் வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு நிற வைரக்கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. இந்த ஆடம்பர திருமணம் தேவைதானா? நன்றி, வணக்கம்.